அன்புக்குரியவர்களே, ஒரு ஆபீஸ்ல ஒரு நோட்டீஸ் போர்டுல இது எழுதியிருந்தது. உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த ஒரு மனிதர் காலமாகிவிட்டார், அவரது உடல் பக்கத்து மாடியில இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருந்தாங்க. உடனே இருந்த ஆபீஸ்ல இருந்த எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம், யாரா நம்மளுக்கு தடையா இருந்தவங்க, யார் இறந்து போயிட்டா, யாரு காலமாயிட்டா அப்படின்னு போய் பார்க்கலான்ட்டு ஓடி போய் பாக்குறாங்க. அந்த பில்டிங் அங்க போனா ஒரு சவப்பெட்டி இருக்குது. அந்த சவப்பெட்டிக்கு உள்ள எட்டி பாக்குறாங்க எல்லாரும். ஆனா எட்டி பார்த்தா அவருடைய முகம் மட்டும்தான் தெரிகிறது. ஏன்னா உள்ள ஒரு கண்ணாடி மட்டும்தான் இருந்துச்சு. அப்ப அந்த சவப்பெட்டியில இவ்வாறு எழுதியிருந்தது. என்ன எழுதியிருந்தது? உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் மட்டுமே தான் காரணம். நீங்கள் வளர வேண்டும் என்றால் அது உங்கள் கையில் மட்டுமே உள்ளது. உங்கள் வளர்ச்சியை உங்களை தவிர வேறு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு எழுதியிருந்தது. ஆம் அன்புக்குரியவர்களே, அது உண்மைதான். உரோமையர் திருமடல் அதிகாரம் பதினொன்று இறை வார்த்தை இருபத்தி ஒன்பதிலே இவ்வாறு சொல்லப்படுகிறது. கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள் கொடைகளையும் ஒருபோதும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை ஏழுல பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு அருள் கொடை எதிலும் குறையே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நமக்கு எல்லாருக்குமே கடவுளுடைய அருள் கொடை எல்லா விதத்திலும் கிடைக்கப்பட்டிருக்கு. ஆனா நாம தான் என்ன செய்யறோம்? நமக்கு வளர்ச்சியை நாம வந்து என்னை தடுத்துட்டாங்க, எனக்கு எங்க பெற்றோர் எனக்கு உதவி செய்யல, அல்லது எங்களுடைய சொந்தக்காரங்க எனக்கு வழிகாட்டல, அல்லது எனக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கவே இல்லை, என்னை யாரும் உயர்த்தி விடலை, எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கெல்லாம் சரியான ஆளே இல்லை, இப்படின்னு பல விதமாக குறைகளை சொல்லி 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 நாம் வளர்ச்சியை நாமே தடை போட்டுக் கொள்கிறோம். எது காரணமா இருக்கும்? நம்மளுடைய சோம்பேறித்தனம், நம்மளுடைய முயலாமை, நமக்கு இருக்கிற தன்னம்பிக்கை இல்லாமை, நம்மையே நாம் வளர்த்து கொள்ள ஆசைப்படாமல் இருக்கிற ஒரு சில காரணிகள், அல்லது இந்த சோசியல் மீடியாவுக்குள்ள முடங்கி போகின்ற வாழ்க்கை முறை, இதெல்லாம் தான் நம் வாழ்க்கையில வந்து தடையாக இருந்திருக்குமே தவிர இன்னொரு மனிதன் நமக்கு தடையாக இருந்திருப்பான், இன்னொரு மனிதர்கள் நமக்கு தடையாக இருந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நினைப்பது தவறு. கடவுள் ஒவ்வொருவருக்கும் அருள் கொடையை கொடுத்திருக்கிறார், வளர்வதற்கும் உயர்வதற்கும். அது எந்த வழியில வேண்டுமானா இருக்கும். ஆன்மீகத்தில் வளர்வதாகவும் இருக்கலாம், சமூகத்தில் உயர்ந்த மனிதராக நிலைநிறுத்துவதாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லா வளர்ச்சிக்கும் நாம் அடிப்படை காரணமாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அது நம்மால் முடியும். நம்மால் முடிகின்ற போது கடவுளை நம்பி இறங்குகின்ற ஒவ்வொரு காரியத்திலும் நாமும் நமது முயற்சியும் கடவுளுடைய பலமும் நம்மை உயர்த்துகிற போது நமக்கு கண்டிப்பாக வெற்றி என்பது உறுதி என்பதை மட்டும் நினைத்துக் கொள்வோம். யாரும் நம் வளர்ச்சிக்கும் முயற்சிக்கும் ஒருபோதும் தடையாக இருக்க போவதில்லை. அப்படி தடையாக இருக்கிறோம் என்றால் அது நமது பலவீனம்தான், நமது இயலாமைதான், நமது முயற்சி இல்லாமைதான் என்பதை மட்டும் நினைத்து பார்ப்போம். வாழ்க்கையில் முன்னேற துடைப்போம். அது கடவுளுடைய அருள் நம்மோடு இருக்கிறது என்பதை நம்பி செயல்படுவோம். அப்பொழுது மிகப்பெரிய உந்து சக்தி நமக்குள்ளாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நன்றி.